அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினைந்து ஆண்டுகளாக இணை பிரியாமல் வாழ்ந்த ஜெயம் ரவி ஆர்த்தியின் குடும்ப வாழ்க்கையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா புயல் அடித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாடகியுடன் தொடர்பா உன்னுடைய கஷ்டத்திற்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு ஆர்த்திக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க கெனிஷா. அவங்க மேலும் என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினைந்து ஆண்டுகளாக இணை பிரியாமல் வாழ்ந்த ஜெயம் ரவி ஆர்த்தியின் குடும்ப வாழ்க்கையில் தற்போது சூறாவளியே அடித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இத்தனை நாட்களாக ஆர்த்தி தான் இந்த விவகாரத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில் ஜெயம் ரவி பாடகி ஒருவரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதாகவும் அவர்தான் இந்த விவாகரத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவியும் பாடகி கெனிஷாவும் கோவாவில் இருந்தபோதே காரை வேகமாக ஓட்டியதற்காக டிராஃபிக் போலீஸிடம் மாட்டி அதற்கு அபராதம் கட்டியதற்கான ரசீதும் அது சென்னையில் ஜெயம் ரவி ஓட்டி வந்த கார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பாடகி கெனிஷாவின் அனுமதி இல்லாமல் ஜெயம் ரவியை பார்க்கவே முடியவில்லை அப்படின்னு ஆர்த்தி புலம்பியதாக பல தகவல்களும் வெளிவந்திருக்குங்க. இதை அடுத்து நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எம் ராஜேஷ் இயக்கத்தில் ஜெயம் ரவி நடித்திருக்க பிரதர் படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடந்திருக்கு. இதில் கலந்து கொண்ட கலந்து கொண்ட ஜெயம் ரவி அதுக்கப்புறமா செய்தியாளர்களிடம் பேசியிருக்காரு. செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயம் ரவி என்ன சொன்னாருன்னா, நான் எடுத்த விவகாரத்திற்கு முடிவு அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது அப்படிங்கிறதுல எந்த வித லாஜிக்கும் கிடையாது. அவருக்கு ஏற்கனவே இரண்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன். இது குறித்து அவரின் அப்பா என் பெற்றோரிடமும் பேசியிருக்காங்க. என்னுடைய மூத்த மகனிடம் இது குறித்து நான் பேசியிருக்கேன். அவன் மற்ற குழந்தைகளை போல இரண்டு பேரும் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். வாழு வாழ வீடு, யாரையும் இதில் இழுக்க வேண்டாம். தனிப்பட்ட வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கையாகவே இருக்க விடுங்க. பாடகி கெனிஷா அறுநூறு மேடைகளில் பாடியவங்க, பல உயிர்களை காப்பாற்றிய ஒரு ஹீலர் அவங்க. எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் நானும் கெனிஷாவும் சேர்ந்து ஹீலிங் சென்டர் தொடங்கி பலருக்கும் உதவ வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களினுடைய நோக்கம். அதை கெடுக்க வேண்டாம், அதை யாராலும் கெடுக்கவும் முடியாது அப்படின்னு கோபமாகவே பேசியிருந்தாங்க. இது நாள் வரைக்கும் எதுவுமே பேசாமல் இருந்த பாடகி கெனிஷா பிரான்சிஸ் ஜெயம் ரவியின் பேட்டிக்கு பிறகு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் கருத்தை பகிர்ந்திருக்காங்க.
அதில் என்ன மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கா? இப்போ பாருங்க, ஜெயம் ரவி என்ன மாதிரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இனிமேலாவது உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காயத்திற்கு உங்கள் எதிரி தான் காரணம் கிடையாது. நீங்கள் ஒருத்தரை நேசிப்பதாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அவரால் ஏற்பட்டது தான் அப்படின்னு ஆர்த்தி ரவிக்கு மறைமுகமாக பதில் கொடுத்திருக்காங்க. இதற்கு இணையவாசி ஒருவர், உங்கள் கட்டுப்பாட்டில் ஜெயம் ரவி பாதுகாப்பாக இருக்கிறாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த கெனிஷா, நீ பாதுகாப்பாக இருக்கியா? உன் நண்பர்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா? உன்னால உன்னுடைய நண்பர்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா அப்படின்னு பாரு அப்படின்னு அந்த நெட்டிசனுக்கு சரியான பதிலடியும் கொடுத்திருக்காங்க. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்த்தியை பிரிவதாக ஜெயம் ரவி அறிவித்த போது முதல்ல ஆர்த்தி மீது தான் பலரும் குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருந்தாங்க. ஆனால் ஆர்த்தி விளக்கம் அளித்ததுக்கு அப்புறமா அந்த குற்றச்சாட்டுக்கள் அப்படியே ரவி பக்கம் திரும்பியிருக்கு. மேலும் கெனிஷா அப்படின்ற பெண்ணுடன் ரவிக்கு ஏற்பட்ட தொடர்பு தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தனக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு ரவி. இந்த சூழல்ல அவர் அளித்த பேட்டியில பேசிய சில விஷயங்கள் உச்சக்கட்ட ஷாக் ரசிகர்களிடம் ஏற்படுத்தியிருக்கு. ஜெயம் ரவிக்கென்று ரசிகர்கள் பெரிதாக இல்லாம இருந்தாலும் அவர் வெறுப்பவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். எந்த கிசுகிசுவிலையும் சிக்காம சக ஹீரோக்களுடன் படு சகஜமாக பேசி பழகக்கூடியவர். அதனை விக்ரம், கார்த்தி, ஜீவா உள்ளிட்டோர் பல மேடைகள்லையும் சொல்லியிருக்காங்க. அப்படி கிளீன் பாய் இமேஜில் இருந்த ரவியை சுற்றி கடந்த சில நாட்கள் சர்ச்சைகள் எழுந்து வந்துட்டுருக்கு. அதற்கு காரணம் அவர் தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்தது தான். அவரது விவகாரத்துக்கு முடிவை விடவும் அதிகம் பேசுபொருளானது என்னவென்றால் அவருக்கும் கெனிஷா என்ற பாடகிக்கும் இடையே உறவு இருப்பதாகவும் இருவரும் கோவாவில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம்தான். இதனை கேள்விப்பட்ட பலரும் என்னது ஜெயம் ரவி பெண் விஷயத்துல கிசுகிசுக்கப்படுகிறாரா அப்படின்னு தான் ஆச்சரியப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரவி எடுத்த விவாகரத்து முடிவு தனக்கு தெரியாது அப்படின்னு ஆர்த்தி கூறியது ரவி மீது கொஞ்சம் அதிருப்தியை அதிகப்படுத்தியிருக்கு. ஆனா வழக்கமான நடிகர்கள் போல இல்லாம தன்னோடு இன்னொரு பெண்ணை இணைத்து பேச ஆரம்பித்ததும் அது தொடர்பாக விளக்கங்களை கொடுத்து விட்டாரு ரவி. அதாவது தனக்கும் கெனிஷாவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, நாங்கள் இணைந்து ஒரு ஆன்மீக மையத்தை அமைக்க திட்டமிட்டிருக்கோம், தேவையில்லாம அந்த பெண்ணை இதில் இணைக்க வேண்டாம், வாழு வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு சென்றிருக்காரு ஜெயம் ரவி. இதற்கிடையே ரவியை ஆர்த்தி ரொம்பவே டார்ச்சர் செய்து விட்டாங்க.
அதை பொறுக்க முடியாம தான் ரவி இப்படி ஒரு முடிவை எடுத்தாரு அப்படின்னும் ஒரு தரப்பு சொல்லி வந்துட்டுருக்கு. எது எப்படியோ, எதற்காக விவாகரத்து, யார் காரணம் என்பதெல்லாம் சம்பந்தப்பட்ட இருவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் கெனிஷா குறித்து விளக்கம் அளித்த ஜெயம் ரவி அதற்கு பிறகு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு தனது விவாகரத்து தொடர்பாக முதன்முறையாக மனம் திறந்து பேசியிருக்காரு. அந்த பேட்டியில் அவர் ஆர்த்தியிடம் தனக்கு விவாகரத்து தான் வேண்டும் அப்படின்னு தெளிவாகவே சொல்லிவிட்டேன். அது அவர்களது வீட்டுக்கும் தெரியும். ஒரு கட்டத்தில் எனக்கு மூச்சு முட்டி முட்டி இருக்கு. வீட்டை விட்டு வெளியேறினேன். அப்போது என்னிடம் எதுவுமே கிடையாது. ஒரு கார் மட்டும்தான் இருந்தது. இப்போது நான் ஒரு நாடோடி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதனை பார்த்த ரசிகர்கள் பல கேள்விகளை சமூக வலைதளங்களில் எழுப்பி வந்துட்டுருக்காங்க. அதாவது தாம் வீட்டை விட்டு வெளியேறிய போது தன்னிடம் எதுவுமே இல்லை, ஒரு கார் மட்டும்தான் இருந்தது அப்படிங்கிறாரு ஜெயம் ரவி. அவர் இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்காரு. கண்டிப்பாக கோடிக்கணக்கில் தான் ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குவார். அப்படின்னா இதுவரைக்கும் அவர் சம்பாதித்த பணம் எல்லாம் எங்க? ஒருவேளை அனைத்தையும் ஆர்த்தி பறித்து விட்டாரா? ரவியிடம் இப்போது பணமே இல்லையா? முக்கியமாக ரவியை ஆர்த்தியும் ஆர்த்தியின் தாயும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள் என்றெல்லாம் கிசுகிசுக்கள் பரவச்சு. ரவியின் இந்த பேட்டியை வைத்து பார்க்கும்போது அந்த கிசுகிசுக்கள் அனைத்தும் உண்மைதானோ? ரவியின் சம்பள தொகை எல்லாம் ஆர்த்தியிடமோ அவரது தாயிடமும் சென்று சேர்ந்ததோ அப்படின்னு நினைக்க தோன்றுகிறது அப்படின்னு சரமாரியாக கமெண்ட்ஸுகளை பறக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தியினுடைய விவகாரம் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் வந்து அனைவராலையும் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தி வந்து அவங்களுடைய கஸ்டடியில் வந்து தன்னுடைய மகன்களை வைத்திருக்கிறதாகவும் அதை வந்து ஜெயம் ரவி வந்து பார்க்கக்கூட முடியாத அளவுக்கு ஆர்த்தி தடுக்கிறதாகவும் ஒரு தரப்பு வந்து சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சரியாக தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு நாள் முன்பாக தான் தனது மனைவியை பிரிவதா ஜெயம் ரவி அறிவித்திருந்தார். இருதரப்பின் பரஸ்பர சம்மதத்துடன் விவாகரத்து செய்து கொள்ள இருக்கிறதாக நடிகர் ஜெயம் ரவி தெரிவித்திருந்த நிலையில ஆர்த்தி அதற்கு மாறா இந்த விவாகரத்துல ஜெயம் ரவி தன்னை கலந்தாலோசிக்கல அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இதை தொடர்ந்து கெனிஷா என்ற பாடகியுடன் ஜெயம் ரவி காதல் உறவுல இருப்பதுதான் இந்த விவாகரத்திற்கு காரணம் அப்படின்னு வதந்திகளும் பரவுச்சு. இது குறித்து ஜெயம் ரவி கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி பத்திரிகையாளர்களை சந்தித்து விளக்கமும் அளித்திருந்தார். தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள்ல யாரையும் சேர்த்து பேச வேண்டாம், வாழு வாழவிடு அப்படின்னு ஜெயம் ரவி தெரிவித்திருந்தார். தனது விவாகரத்து குறித்து தனியார் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியும் அளித்திருந்தார். அதுல ஆர்த்தியிடம் எனக்கு விவாகரத்து வேண்டும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். ஒரு கட்டத்திற்கு மேலே எனக்கு மூச்சு முட்டுச்சு, வீட்டை விட்டு வெளியேறிட்டேன். இப்போது என்னிடம் ஒரு காரை தவிர எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிவித்திருக்காங்க.
ஜெயம் ரவியுடைய இன்ஸ்டா கணக்கை தொடக்க காலத்தில் இருந்தே அவரது மனைவி ஆர்த்தியை கையாண்டிருக்காங்க. இருவருக்கும் இடையில தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பின் தனது இன்ஸ்டா கணக்கை ஜெயம் ரவி கேட்டும் ஆர்த்தி அதை மறுத்திருக்காங்க. தனது படங்களின் ப்ரமோஷன்களுக்கு கூட ஜெயம் ரவி தனது இன்ஸ்டா கணக்கை அணுக முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கு. விவாகரத்து அறிவித்ததுக்கு அப்புறமா ஜெயம் ரவி மெட்ட நிறுவனத்திடம் முறையாக கோரிக்கை வைத்து தற்போது தனது இன்ஸ்டாகிராம் கணக்கு திரும்ப பெற்றிருக்கார். தனது இன்ஸ்டாகிராம் கணக்கு மீண்டும் கைக்கு வந்ததும் முதல் வேலையாக தனது மனைவி ஆர்த்தியுடன் அவர் பதிவிட்டிருந்த அனைத்து புகைப்படங்களையும் டெலிட் செய்திருக்கார். மேலும் சோலோவாக தன்னுடைய புகைப்படத்தை பகிர்ந்து புதிய நான் என்று கேப்ஷனும் வைத்திருக்காரு. இந்த விவாகரத்தில் தன்னை பற்றி எத்தனை வதந்திகள் வந்தாலும் விவாகரத்தில் ஜெயம் ரவி உறுதியாக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது.